இப்போ நாம் தமிழர் கட்சி அந்த கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பது லட்சம் ஓட்டுகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த முப்பது லட்சம் வாக்குகளை ஒரு கட்சி பெற்றும் கூட ஒரு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ எவ்வளவு பெரிய ஓட்டை வந்து சட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படின்னா கூட ஐந்து புள்ளி எட்டு ஆறு சதவீதம் தான் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாலும் கூட குறைஞ்சபட்சம் இரண்டு எம்பிக்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகணும். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் ஒரே ஒரு எம்பி சீட் கொடுத்துருக்காங்க, திமுக கூட்டணியில் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் அதிமுகவினுடைய கூட்டணியில் ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. ஆனால் கொடுத்ததே ரெண்டு சீட்டு. இப்போ இதில் வந்து யாராவது ஒரு அல்லது இருவருமோ தோல்வி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய அந்த ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது பார்லிமெண்ட்டில் ஜீரோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். Q seven நேயர்களை இந்த வீடியோவிற்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக இளைஞர்கள் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. அதாவது காலங்காலமாக நமக்கெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து நாம் வந்து ஏதாவது ஒரு இரண்டு கட்சிகளுக்கு தான் வாக்களிப்போம். ஒன்று, இந்திய அளவில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்களிப்போம். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இரண்டு கட்சிகளுக்கு நம்ம மாறி மாறி வாக்களிப்போம். எப்படி வந்து இந்த குறிப்பிட்ட கட்சிகள் மட்டுமே தொடர்ச்சியாக இந்தியாவை ஆட்சி செய்கிறாங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டையும் வந்து எப்படி குறிப்பிட்ட கட்சிகள் மட்டுமே தொடர்ந்து ஆட்சி செய்கிறாங்க, ஏன் வந்து புதிய கட்சிகள் வந்து வர முடியலை? இப்போ இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது தான் இந்த சின்னம். இந்த சின்னம் அப்படிங்கிறது வந்து இந்திய அரசியலில் எந்த அளவுக்கு வந்து ரோல் பண்ணுது, இந்த சின்னம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ சின்னம் அப்படிங்கிறது தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனால் இந்த சின்னத்தை எல்லா கட்சிகளுமே பெற முடியுமா அப்படிங்கிறத தான் நாம் வந்து பார்க்கணும். இப்போ கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். அவருக்கு வந்து நிறைய இளைஞர்கள் வாக்களித்தாங்க. ஆனால் அவருக்கு தனி சின்னம் இல்லை. ஒவ்வொரு தேர்தலில் அவருக்கு என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு சின்னத்தை வந்து அவர்களுக்கு கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி பல தேர்தல்களில் வந்து போட்டியிட்டு படிப்படியாக வளர்ந்து ஒரு நல்ல வாக்கு வங்கி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்சியினால் ஒரு சின்னத்தை வந்து வாங்க முடியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இப்போ அவங்கனால என்ன செய்ய முடியல, இவ்வளோ தேர்தல்களில் போட்டிட்டு இருக்கிறாங்க, ஆனால் ஒரு சின்னத்தை வாங்க முடியல. அதே போல் முஸ்லீம் கட்சிகள், இவர்களாலையும் என்ன செய்ய முடியல, ஒரு தனி சின்னத்தை வாங்க முடியல.
இதற்கு எல்லாவற்றுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதிரி புதிதாக வரக்கூடியவர்கள் பெரிய அளவில் அவர்கள் வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிய ஒரு செக் வச்சுருக்காங்க. அந்த செக்கு தான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கட்சிகளுக்கான அங்கீகாரம், மாநில கட்சிகளுக்கான அங்கீகாரம், தேசிய கட்சிகளுக்கான அங்கீகாரம். முதல்ல மாநில கட்சிகளுக்கு நம்ம பார்க்கலாம். மாநில அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளை வாங்கணும். தமிழ்நாட்டில் இரண்டு எம்எல்ஏக்களை வந்து அவங்க வந்து வின் பண்ணணும். அப்படி பண்ணிட்டா அவர்களுக்கு தனி கட்சிக்கான அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் லோக்சபா எலெக்ஷன், மாநில மக்களவை தேர்தல் இப்போ நடக்குது பார்த்தீங்களா, இந்த மக்களவை தேர்தல், இந்த தேர்தலில் அவங்க ஒரு எம்பி சீட் வின் பண்ணணும், ப்ளஸ்ஸு ஆறு சதவீத வாக்குகளை அவங்க வாங்கணும். சரிங்களா? இப்படி ஒரு நிபந்தனையை வச்சுருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எட்டு சதவீத வாக்குகளை அவர்கள் பெற வேண்டும். மாநில அளவில் அவங்க போட்டியிட்டு டோட்டலாக வந்து எட்டு சதவீத வாக்குகளை பெறணும். அவங்க எம்எல்ஏ சீட் ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எட்டு சதவீத வாக்குகளை பெற்றாங்கன்னா போதும், அவர்களுக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கொடுத்துருவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மொத்த சட்டமன்ற தொகுதிகளில் மூன்று சதவீத தொகுதிகளில் அவங்க வின் பண்ணியிருக்கணும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு தொகுதிகள் வருது. ஏழு தொகுதிகளில் அவங்க வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு தனி கட்சிக்கான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. இது வந்து மாநில கட்சிகளுக்கான அங்கீகாரம். ஒரு கட்சியை வந்து தேசிய கட்சியாக எப்படி அங்கீகரிப்பாங்க அப்படின்னா, அந்த கட்சி நான்கு மாநிலங்களில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கணும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இப்படி இந்த நான்கு மா ஒரு நான்கு மாநிலங்களில் ஒரு கட்சிக்கு மாநில கட்சியாக அங்கீகாரம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு தேசிய கட்சியாக அங்கீகாரம் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த கட்சி இரண்டு சதவீத மொத்த மக்களவை தொகுதிகளில் இரண்டு சதவீத தொகுதிகளில் அவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குது. இதில் ரெண்டு சதவீதம் அப்படிங்கும்போது பதினோரு தொகுதிகளில் அவங்க வெற்றி பெறணும். இந்த பதினோரு தொகுதிகளுமே ஒரே மாநிலத்தில் இருக்கக்கூடாது, மூன்று மாநிலங்கள் இருக்கணும் குறைஞ்சபட்சம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூன்று மாநிலங்கள்லையும் நான்கு நான்கு சீட்டு அவங்க ஜெயிக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு தேசிய கட்சி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. இது வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். சரி, இப்போ இந்த நிபந்தனைகளை ஏன் வந்து சில முக்கியமான கட்சிகள்னால நிறைவேற்ற முடியலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நாம் தமிழர் கட்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிட்டு அவங்க வாங்கின வாக்கு வந்து ஒன்று புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல், அதில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நான்கு சதவீதம்னு வச்சுக்கோங்க. மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை வந்து பதினாறு லட்சத்தி எழுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஆனாலுமே அவர்களுக்கு வந்து மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்காது. காரணம் என்னென்னா, தேர்தல் ஆணையம் சொன்னது மாதிரி ஆறு சதவீத வாக்குகளும் ஒரு எம்பி சீட்டும் ஜெயிக்கணும். அது அவங்க பண்ணலை. அப்போ அவர்களுக்கு அங்கீகாரம் மறுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் கடைசியாக நடந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஆறரை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் சொன்னால் ஒரு விதிமுறையை அவங்க பூர்த்தி செஞ்சுட்டாங்க. ஆனால் ரெண்டு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்கணும், அது வந்து ஜெயிக்கலை. அதனால் மீண்டும் அவர்களுக்கு தனி கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கல, தனி சின்னம் கிடைக்கல. இப்போ நாம் தமிழர் கட்சி அந்த கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பது லட்சம் ஓட்டுகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த முப்பது லட்சம் வாக்குகளை ஒரு கட்சி பெற்றும் கூட ஒரு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ எவ்வளவு பெரிய ஓட்டை வந்து சட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களினுடைய மக்கள் தொகையை விட அதிகம் முப்பது முப்பது லட்சம் வாக்குகள் அப்படின்னு சொல்கிறது இந்தியாவில் கூடிய பல மாநிலங்கள், அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட அதிகம். கோவா அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது, புதிதாக யாரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால எப்படி ஒரு செக்கு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அடுத்ததாக நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் விசிக திமுக கூட்டணியில் பத்து தொகுதிகளை வாங்கி போட்டிடுறாங்க. அதில் எல்லா இடங்களையும் தோல்வி அடைஞ்சிடறாங்க. இருந்தாலும் கூட ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்கு, ஐந்தரை லட்சம் வாக்குகளை வாங்குறாங்க. அப்படி வாங்கியும் கூட மொத்த பர்சன்டேஜ்னு நீங்கள் பார்க்கும்போது வெறும் ஒன்று புள்ளி ஐந்து தான், ஒன்றரை பெர்சன்டேஜ் ஓட்டு தான் வாங்க முடியுது. பத்து தொகுதிகளை திமுகவிடமிருந்து பெற்றும் கூட ஓட்டிங் பெர்சன்டேஜ்னு பார்க்கும்போது ஒன்றரை பெர்சன்டேஜ் தான். அப்போ ஆறு பெர்சன்டேஜ் ஓட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க எத்தனை தொகுதிகளை கேட்கிறது? கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகளை கேட்டால் மட்டும்தான், முப்பது சட்டமன்ற தொகுதிகளை கேட்டால் மட்டும்தான் ஆறு பெர்சன்டேஜ் ஓட்டை வாங்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு பெர்சன்டேஜ் ஓட்டுகள் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஓட்டு, முப்பது லட்சம் ஓட்டு வாங்கினா தான் ஆறு பெர்சன்டேஜ். அப்போ முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு கட்சி போட்டிடணும். இதனால விசிகாவும் என்ன செய்கிறாங்க, அவங்களால பெற முடியல. மக்களவை தேர்தல், மக்களவை தேர்தல்லையும் அதே ஆறு பெர்சன்டேஜ் வாக்குகளை வாங்கணும். அதே போல் ஒரு எம்பி சீட் ஜெயிக்கணும். விசிகாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் ஒரு பானை தனி சின்னத்தில் போட்டிட்டு அவர் வெற்றி பெறுறார்.
ஆனால் அவர் வாங்கிய வாக்கு வெறும் ஒரு சதவீத வாக்குகள் தான் வாங்குறாரு. இப்போ வந்து இதே அதே பானை சின்னத்தில் விசிகாவை சேர்ந்த சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்களும் விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமார் அவர்களும் போட்டிடுறாங்க. இப்போ அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்குகளும் இவர்களுக்கு கிடைத்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய மொத்த வாக்குகள் பதினோரு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் தலா மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேரும் வந்து அப்படியே இந்த இரண்டு கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் கூட, விசிகாவுக்கு வாக்களித்தாலும் கூட ஆறு பர்சன்டேஜ் வராது. அப்போ எப்படி செக்கு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ விசிகா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்காக அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும், அவர்கள் கட்சி வலுப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் விசிகா எம்பி சீட்டே நான்கு சீட்டுக்கு மேலே அவங்க வாங்கணும். நாலு சீட்டுக்கு மேலே வாங்கினா தான் அவங்களுக்கு ஆறு பெர்சன்டேஜ் கிடைக்கும். ஒரு தொகுதியில் ஜெயிக்கும் போது அவர்களுக்கு தனி சின்னம் கிடைக்கும். எதோ எம்எல்ஏ அப்படின்னா முப்பது சீட்டுகளுக்கு மேலே அவங்க வாங்கணும், சீட்டு வாங்கணும், அதில் ஜெயிக்கணும் வேறு. இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. காங்கிரஸ் கட்சி கூட அண்மையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருபத்தஞ்சு சீட்டு வாங்கினாங்க திமுகவிலிருந்து, வாங்கி பதினெட்டு சீட்டில் ஜெயிச்சாங்க, எம்எல்ஏ ஆகிட்டாங்க, பதினெட்டு எம்எல்ஏ ஆகிட்டாங்க. ஆனால் அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதம் வெறும் நான்கு புள்ளி ஐந்து வாக்கு தான், நான்கு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் தான் வாங்குறாங்க. அப்போ ஆனால் காங்கிரஸ் ஏற்கனவே ஒரு தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறதுனால காங்கிரஸுக்கு வந்து அங்கீகாரம் தேவையில்லை. நான் எதற்காக சொல்கிறேன்னா, விசிகா கூட இருபத்தஞ்சு தொகுதிகளை வாங்கி பதினெட்டு தொகுதிகளை வின் பண்ணினாலும் கூட அந்த கிரிட்டீரியா வந்து அடிபடுது, தனி கட்சியாக மாறுவதற்கான அந்த வாய்ப்பு வந்து பறிபோகுது. அப்போ எவ்வளோ தூரத்தில் வந்து டிஸ்டன்ஸில் இந்த கட்சிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல வரேன். சரி, இப்போ அடுத்ததாக நம்ம வந்து முஸ்லீம் கட்சிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ இந்த மூன்று கட்சிகளும் தேர்தல் அரசியலில் நின்று தொடர்ந்து பயணம் மேற்கொண்டுட்டு வராங்க. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ஒட்டுமொத்தமாக எட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் இருப்பதாக சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கணக்கெடுப்பின்படி. இப்போ இதில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து வெறும் ஐந்து புள்ளி எட்டு ஆறு சதவீதம் தான் இருப்பதாக சொல்கிறாங்க. அப்போ வந்து மொத்த மக்கள் தொகையில் நாற்பத்தெட்டு லட்சமோ இல்லை ஐம்பது லட்சம் இஸ்லாமியர்களோ தான் இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் எல்லோருமே வந்து ஒரே கட்சிக்கு வாக்களிப்பார்களா அப்படின்னா அது நடைமுறையில் சாத்தியமே இல்லாத ஒன்று. ஏன்னா எல்லா கட்சிகளுக்கும் பிரிந்து பிரிந்து தான் எல்லா வாக்காளர்களுமே ஓட்டு போடுவாங்க. அப்போ வந்து ஒரு சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு கட்சிக்கு தனியாக ஒரு சின்னமே கிடைக்காத மாதிரியான சட்டங்கள் இங்கே இருக்குது. அப்போ அந்த சட்டங்களெல்லாம் எதிர்த்து போராடி அதில் வெற்றி பெற்றால்தான் நாம் வந்து உரிய அங்கீகாரத்தை நம்ம பெற முடியும். ஆனால் அதை நோக்கி செல்வதற்கு தயங்கக்கூடிய சமூகங்களாக இந்த சமூகங்கள்லாம் இருக்கிறதை நாம் பார்க்க முடியுது.
எந்த அளவிற்கு விழிப்புணர்வு இல்லாத சமூகங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் வந்து இரண்டு எம்பிக்கள் அவர்களுடைய இவங்க சொல்கிற அடிப்படையில் ஐந்து புள்ளி எட்டு ஆறு சதவீதம் இருந்தாலும் கூட சில பேர் மறுக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கோடிக்கு மேலே இருப்பாங்க, இவர்கள் கணக்கெடுப்பு தப்பாக நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில மாற்று கருத்துக்களையும் பல பேர் முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த கணக்கெடுப்பின்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூட ஐந்து புள்ளி எட்டு ஆறு சதவீதம் தான் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாலும் கூட குறைஞ்சபட்சம் இரண்டு எம்பிக்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகணும். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் ஒரே ஒரு எம்பி சீட் கொடுத்துருக்காங்க, திமுக கூட்டணியில் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் அதிமுகவினுடைய கூட்டணியில் ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க இரண்டு பேரும் கம்பல்சரியாக ஜெயிச்சா மட்டும்தான் அந்த ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து கிடைக்கும். அப்போ இரண்டு பேர் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு கூட்டணியிலும் இரண்டு பேருக்காவது அவங்க சீட்டு கொடுத்துருக்கணும். அப்போ தான் ஒருவர் தோல்வி அடைஞ்சு இன்னொருத்தர் வெற்றி பெற்றாலும் கூட அந்த சமநிலை அப்படிங்கிறது வரும். ஆனால் கொடுத்ததே ரெண்டு சீட்டு. இப்போ இதில் வந்து யாராவது ஒருவரோ அல்லது இருவருமோ தோல்வி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய அந்த ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது பார்லிமெண்ட்டில் ஜீரோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சமூக அந்தஸ்திலும் வந்து இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு பிற பிற்படுத்தப்பட்ட சமூகங்களோட சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இங்கேயே வந்து இப்படி தான் ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னா வட இந்தியாவினுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? வட இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்தை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணோம்னு சொன்னால் கண்டிப்பாக தலை சுற்றிரும். இந்த சின்னம் அப்படிங்கிறது தான் அதிகாரத்தை பெறுவதற்கான ஒரு அடையாளமாக இருக்குது. அப்போ இந்த சின்னத்தை பெறுவதில் எவ்வளவு தூரம் பின்தங்கி இந்த சமூகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு அந்த சமூக மக்கள் இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இதே நிலைமை தொடரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்கணும். அப்போது இதை இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்லிமெண்ட்டில் தி புதிதாக சட்டங்களை நிறைவேற்றி தான் இந்த சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து மாற்ற முடியும். அப்படி மாற்றுவது தான் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி இருக்கக்கூடிய மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் வாழக்கூடிய மக்களுக்கான ஒரு விடிவாக இருக்கும். ஒரு சமூகம் வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சமூகம் அவ்வளோதான், அவங்க வாக்கு வங்கி தான், கடைசி வரைக்கும் அவர்கள் வாக்கு வங்கி தான். ஒரு அஞ்சு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க ஒரு சமூகத்தில் அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு பெரிய கட்சியினுடைய வாக்கு வங்கி, அவ்வளோதான். இது இஸ்லாமியர்கள் ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவர்கள் எப்படி தனி சின்னத்தை வாங்க முடியும்? அதற்கான சாத்தியமே இல்லை. அப்போ அதற்கான சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளணும். அப்போ அந்த சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த பெரிய கட்சிகளை டாமினேட் பண்ணக்கூடிய அளவிற்கு இவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை இருக்குது? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அச்சம், பிஜேபி மேலே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து இன்னும் நிறையா உரிமைகள் பறி போயிடும், அதனால் அவர்கள் ஜெயிக்கக்கூடாது, அதனால் வேண்டி நாங்கள் உங்களுக்கு சும்மா கூட ஓட்டு போடுறோம், எங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு தேவையில்லை, எம்பி சீட்டு தேவையில்லை, சும்மாவே உங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அப்படி தான். இப்போ அவங்க வந்து மூன்று சீட் நான்கு சீட்டு கேட்டு கிடைக்கலனா கூட சரி பரவாயில்ல ரெண்டு சீட்டு இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த கட்சிகளினுடைய அந்த கைப்பாவையாக அவர்களுடைய அந்த இரும்பு பிடிக்குள்ள இந்த சமூகங்கள் எல்லாமே சிக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத உணர்ந்துடணும். இப்போ இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொன்னேன், ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கான அந்த தனி சின்னம் அல்லது தனி கட்சிக்கான அங்கீகாரம் வந்து கிடைப்பதற்கான சாத்தியம் குறைவுன்னு நான் சொல்கிறதுனால அதை வந்து நெகட்டிவாக எடுத்துக்கூடாது. அதாவது அப்போ வேறு வழியே கிடையாது, நம்ம ஏதாவது ஒரு பெரிய கட்சி தான் சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடக்கூடாது. இருக்கக்கூடிய அமைப்புகள், அதனை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள், அதில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொஞ்சமாவது யோசிக்கணும். ஒரு கட்சி ஒருத்தர் ஆரம்பிப்பார், அவர் வந்து புரட்சிகரமாக பேசுவார், வீர ஆவேசமாக பேசுவார். அப்போ அவர்கிட்ட கேட்கணும், விழிப்புணர்வு வேணும். நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களே, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கினா நீங்கள் எல்லா மாற்றிட முடியுமா? எம்எல்ஏ சீட்டை வச்சு நீங்கள் அப்படியே தலைகீழ புரட்சி ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு கேட்கணும். அவர் என்ன செய்வார், கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இன்னொருத்தர் பிரிஞ்சு போயிடுவார். அப்போ அவர் பின்னாடி ஒரு நாலு பேர் போவாங்க. எனவே இந்த வீடியோவின் மூலமாக நான் சொல்லி வரக்கூடிய விஷயம், அதிகாரத்தை பெறுவதில் தலித் மக்களாக இருந்தாலும் சரி, பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டவர்கள், குறிப்பாக முஸ்லீம்கள், அவர்கள் அதிகாரத்திலிருந்து வெகு தொலைவில் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். சட்டங்களை வந்து எப்படி உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சிந்திச்சு நீங்கள் பார்க்கணும். அதே போல் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் உள்ள மக்கள், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், இரண்டு லட்சம், ஐந்து லட்சம் இப்படி வாழக்கூடிய இனக்குழுக்களை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கான அதிகாரம், இவர்களுக்கான அதிகாரத்தை வென்றெடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமாக இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. எனவே அரசியல் விழிப்புணர்வு மக்கள் பெற வேண்டும். குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் போதிய விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. தொடர்ந்து இது மாதிரியான மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து வெளியிடப்படும். இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த கியூ செவன் நேயர்களுக்கு நன்றி.